கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் பதினான்காம் சங்கீதத்திலே முதலாவது வசனம், தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. இந்த தாவீதின் இந்த சங்கீதம் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவன் மதிகெட்டவன் என்று வேதம் இந்த சங்கீதத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறது. அநேக மக்கள் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் ஒரு சில கூட்டம், இன்னொரு கூட்டம் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிற கூட்டம் அடுத்த கூட்டம். நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். அப்படி கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்களை பற்றி வேதம் அவன் மதிகெட்டவன் என்று முத்திரை குத்துகிறது. கடவுள் இருக்கிறார் அப்படி என்று சொல்லிக்கொண்டு தீமையான காரியத்தை செய்கிற கூட்டத்தையும் நாம் பார்க்க முடிகிறது. அதுதான் கடவுளுக்கு மிகவும் எரிச்சலையும் கோபத்தையும் உண்டு பண்ணுகிற விஷயம். கடவுள் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார் என்றால் அவருடைய நோக்கம் என்ன, கடவுளுடைய செயல்பாடு என்ன, அவருக்கு எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்று கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் இதையெல்லாம் பின்பற்ற வேண்டும். கடவுள் இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் போர்வையை போர்த்து கொண்டு தகாத வழியில் தன் விருப்பம் போல் நடந்து கொள்ளுகிற கூட்டத்தை கண்டு கடவுள் அருவருக்கிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள்? கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவன் மதிகெட்டவன், அவன் மதிகெட்டவனாகவே இருக்கட்டும். கடவுள் இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்கிற கூட்டத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த செய்தியின் மூலமாக அதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளுவோம். கர்த்தருடைய நோக்கத்தை, அவருடைய வழியை நாம் பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.